மஞ்சள் தண்ணீர் ஊற்றும் விழா மானாமதுரையில் கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பழமை மாறாமல் வருடந்தோறும் மஞ்சள் தண்ணீர் ஊற்றும் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். மானாமதுரை கன்னார் தெருவில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி நூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இன்று காலை விழாவின் இறுதி நாளை முன்னிட்டு மஞ்சள் தண்ணீர் ஊற்றும் விழா நடைபெற்றது. இன்று அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் தெருக்களில் உறவினர்களுக்கிடையே மாமன் மச்சான் முறை கொண்ட ஆண்கள் மீது பெண்களும் முறை பெண்கள் மீது ஆண்களும் மாற்றி மாற்றி மஞ்சள் தண்ணீரை ஊற்றி உற்சாகமாக கொண்டாடினர். அந்த பகுதி முழுவதும் மஞ்சள் நிறம் படிந்த தண்ணீராக காணப்பட்டது. இந்த விழா பல ஆண்டுகளாக ஆடி மாதம் விழாவின் போது நடைபெற்று வருகிறது. வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கூட விழாவிற்காக இங்கு வந்துவிடுவர். தங்களது உறவினர்கள் மீது மஞ்சள் தண்ணீரை மாற்றி மாற்றி ஊற்றிக்கொண்டு சந்தோஷமாக இருப்பது வழக்கமாகி கொண்டாடி வருவதாக தெரிவித்தனர்.